ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்குற ஒரே வீடியோ தம்பியோட ஸ்கூல் டே வீடியோ தான் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பார்க்க போகிறீங்க.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் எல்லா குழந்தைங்களுமே இன்றைக்கி அனுப்பியிருப்பீங்க கண்டிப்பாக.
ம்
நாங்களும் இன்றைக்கி தான் அனுப்புகிறோம். கிளம்பிட்டார் இன்றைக்கி வந்து அழுகாமே கிளம்பி ராஜா மாதிரி கிளம்பி ரெடி ஆகிட்டாருங்க. பார்த்தீங்களா, அழகாக கிளம்பிட்டார் தர்சன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள. ஆ சரி, சாரி சாரி.
இத்தனை நாள் ஹோம்ஒர்க் பண்ணாமல் ஸ்கூலுக்கு நீங்கள் போகிறான்னு
இல்லை, மிச்சது எல்லாமே எழுதிட்டான். கலர் அடிக்கிறது மட்டும் எப்பயுமே சோம்பேறி பண்ணுவான். அதனால் இந்த வாட்டி அவனை கையை பிடிச்சி அடிக்க வைக்கக்கூடாது, அவனாவே அடிக்க வைக்க சொல்லணும். ஏன்னா எக்ஸாமில் ஃபுல்லாக கலர் கலரில் அடிக்கிறதுல தான் மார்க் கம்மி. மார்க் கம்மின்னா என்னென்னா அந்தந்த கலர் அந்தந்த இது மட்டும் அடிக்காம விட்டுட்டான். அதனால் இனிமேல் ஃபுல்லாக ஹோம்ஒர்க் ஃபுல்லாக தர்ஷன் தான்.
தர்சா ரவுண்டில் மட்டும் அடிப்பா, அடுத்த ரவுண்டில் அடி, ஏழு அடி,
ஆ போதும், இதில் அடிங்க, அடுத்து இதில் அடிங்க.
கீழே உட்காந்து கூட அடிடா.
எல்லாம் உட்காந்துக்கடா.
சம்மளங்கால் போட்டுக்கோ. ஆ அப்படி உட்காந்துக்கோ.
அம்மா காத்து மாய்க்குமா நம்ம காய்க்குமா?
ஆ சரி சரி. ஆ நம்ம கார் கலர் மாதிரி இருக்குமா இது?
இது யாரு?
இது என்ன கலர்? இது யார் கலர்?
க
ஆ பிங்க் கலர், ரெட்டு,
எட்டு. அம்மா காப்பி கலைக்குமா?
Scorpio colour. ஆமா அது. தர்சா இங்கே பாரு, அதை பார்க்கணும்.
ஆ
பீக்கு வருது பாரு, பீக்கு வரக்கூடாது. என்ன நீ கலர் சூப்பராக பண்ணுவேன்னு சொன்னாங்க மிஸ்ஸு. ஆ போதும், இதுக்கு அடி.
இதுக்கா?
ம் இது வந்து மொதல் ஹோம்ஒர்க்கு.
எத்தனை நாள் லீவு? இதெல்லாம் முந்தா நேற்று தான் பண்ணேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
இதெல்லாம் அன்னைக்கே பண்ணிட்டான்.
அன்னைக்கே பண்ணிட்டேன்.
நான் கீரமங்கலத்துலேருந்து வந்த உடனே பண்ணான்.
லீவ் விட்டு
இது வந்து இன்னைக்கு பண்ணான் ஃபுல்லாக.
கீரை வந்து வந்தே ரெண்டு நாள் தான் ஆகுது. இது யாரா பண்ணது தர்சா?
ஆ நான் பண்ணுங்க.
இந்த மாதிரி எக்ஸாமில் பண்ணணும். என்ன
பண்ண மாட்டான்,
அப்படின்னா வர மாட்டேன்.
அவன் பண்ணுறது எப்படி தெரியுமா? எக்ஸாமில் எதுக்கு மார்க் போகுதுன்னா இந்த கலர் இதில் அடிச்சிருந்தான்ப்பா, இதில் அடிச்சிருந்தான் ஃபுல்லாக.
ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கு.
அதுக்கு இதுக்கு மேலே இந்த கலர் அடிக்கிறனால இதாயிருது அவனுக்கு.
பாப்பா, அவனுக்கு மூடு இருந்தால் கடை செஞ்சிருவான்டா. இந்த சாப்பாடு
ம் அதான்.
போதும் போதும்,
டயத்தில் எதுனா அவன்
இன்னொன்று இந்த கலர் இல்லை இல்லை இந்த கலர் வந்து ஃபஸ்ட்டு வச்சாங்கன்னா அவன் அடிச்சிருவான்.
மார்க் எடுத்தது போதும்.
கடைசி வச்சாதான் அவன் கிறுக்கிருதான்.
ஒன்றும் இல்லைப்பா,
ஏபிசிடி வந்து மேலே மே மேலே எழுதுறது.
அசைன்மெண்ட் பண்ணோம், அது இப்போ பண்ணலை.
அசைன்மெண்ட் ஒர்க் ஷீட் எழுதணும், அது வாங்கணும்.
இவனை பாரு, என்ன வரத்து வருது இவன்,
ஊருக்கு போயிட்டனால வாங்கலாம். நாளைக்கு சப்மிட் பண்ணிடுவோம். நீ மிஸ்கிட்ட சொல்லிட்டு வந்துரு, நாளைக்கு கொண்டு வந்துடுவான் தம்பின்ட்டு.
குட்டியம்மா தலைக்கு போ. இந்த போகிறதே முறத்து.
என்ன வரத்து வரான் பாருங்க.
இந்த ஆளுக்கு என்ன படம் படிச்சான் இல்லை.
ஸ்கூல் போ, ஸ்கூல் போ, ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போ.
சரி சார், கை சீனு காப்பெல்லாம் கலட்டிடுமா?
கழட்டு சார், செயினை கழட்டு, இறங்கு.
அவனே அவனே கட்டி வச்சிருவான்.
கழட்டுங்க, கழட்டி வைங்க, எந்திரிங்க, கழட்டுங்க.
கலட்டிடு. நீ கலட்டி நீ டிராயர்ல வச்சிருப்பே. இன்னைக்கு வந்து இந்த எப்போ லீவு முடிஞ்சு போகிறான். ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரூட் வந்து வாட்டர்மெலன் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக பழம்
நேற்று அரை பழத்தை சாப்பிட்டேன் நைட்டு.
அதில் பாதி பழம் வெட்டி வச்சிருக்கேன், மிச்ச பழம் வந்து சாப்பிடு.
ஆமாம்,
இப்போ தான் பாத்ரூம் போனோம். அப்புறம் சாப்பிட்டாலும் திரும்ப பாத்ரூம் போயிடுவான் தம்பி. ஸோ அவனுக்கு பிடிச்ச நேந்திர பழ சிப்ஸு, ரெண்டு கேக்கு, முந்திரி பருப்பு மூணு வச்சுட்ருக்கேன்.
நட்ஸு
இன்னைக்கு சாப்பாடு வந்து மீன் மக்கர் இருந்துச்சு. மீன் மேக்கர்
ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம், சாப்பிட்றானான்னு தெரியல, பார்ப்போம்.
நான் கம்மியாக தான் இது போட்டு வச்சேன்.
அதுக்குள்ளே மாடியெல்லாம் கட்டி மேலே போயிடுச்சு வீடு.
இங்கே
மீன் மேக்கர்
மீல் மேக்கர் மாதிரி ஒரு ஒரு பிரியாணி மாதிரி வச்சு விட்ருக்கேன். தான் இருக்குது.
உன் காரம் இல்லையே.
சாப்பிட்டு காரமும் இருக்காது, உப்பும் நிறையா இருக்காது. ஏன்னா அவன் காரம் இருந்தால் உப்பு இருந்தால் திங்க மாட்டுக்கான். உன் அவன் போதும், அவனுக்கு சாப்பிட்ட மாதிரி தானே இருக்குது, போதும்.
ம், நல்லா இருக்கு.
இன்னைக்கு இதுதான் அவனுக்கு சாப்பாடு முடிஞ்சது. பொடி எதுவுமே இல்லை, பிரியாணி பொடிலாம் எதுவுமே இல்லை.
தெரியல
மிளகா பொடியும் மஞ்சள் பொடி போட்டு மட்டும் தான் வச்சு விட்ருக்கேன்.
அப்படின்னு தெரியல, நல்லா தான் இருக்கு.
மிளகா பொடி மட்டும் தான் போட்டேன், வேறு எதுவுமே இல்லை பொடி. சரி ஓகே,
போகிறீங்க தசா? எங்கே போகிற? ஸ்கூலுக்கு போறியா?
ஸ்கூலுக்கு போகலாம்.
ஸ்கூல் கிளம்பிட்டியா? பொட்டு வைங்க, பொட்டு வைங்க, பொட்டு வைங்க, முகத்துங்க பொட்டு வைங்க, போவோம்.
வாங்க போட்டு வைப்போம்.
வந்து தோசை சாப்பிட்டுட்டு இருக்காரு. மணி கரெக்டாக எட்டே முக்கால், ஒம்பது மணிக்கு கொண்டு போய் விடணும்.
ரசம் ஆமாம்
ஆ
வாங்கிக்கம்மா, நல்ல பிள்ளை இல்லை, வாங்கிக்கம்மா, வாங்கிக்க
சாப்பிடுமா.
சாப்பிடு.
வாங்கிக்கிட்ட.
உனக்கு முறுமுறு மட்டும்தான் அம்மா ஊட்டுறேன்.
அவன் பால் குடிச்சிட்டான், அதனால சாப்பிட மாட்டேங்கிறான். போதுமா?
சத்து பண்ணாலே ரொம்ப
சரி இப்போ போனதும் ஃப்ரூட் சாப்பிட்ரு காலையில் என்ன?
கொடுத்து வச்சிருக்கியா?
ம் அடிச்சு விட்ருக்கேன்.
நீ தான் ஸ்கூலுக்கு வர, நான் போகிறேன் ஸ்கூலுக்கு. ஏய் நீ நீ இரு, வீட்டில் இரு, நீ வீட்டில் விளையாடு. தம்பி வெயில் அடிக்கிறது.
என்னடா வெய்
கிளம்பு கிளம்பு, வெளில கீழே இறங்கு, திரும்பி நின்று, கீழே இறங்கி திரும்பி நின்று
மெதுவாக இறங்குமா. ம்
உட்கார். திரும்பி நிற்கவா? மண்டே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சரி அம்மாவுக்கு பாய் சொல்லு. பாய்மா.
நான் வெயில் அடிக்கிடா,
ஐயோ விழுவா, விழுகாது.
ஏன்னா சைடாக இருக்குல்ல, அதுக்கு சொல்கிறேன்.
விழுகாது. ஓட்டு ஓட்டு ஓட்டு. என் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு
வீடியோ எடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொஞ்சம் ப்ரொமோஷன் வீடியோ எடிட்டிங்கி எல்லாம் பண்ண.
ப்ரொமோஷன் ஷூட் இருந்தனால இப்போ தான் முடித்தோம். என்ன எடுத்துட்டு அதுக்குள்ளேயும் இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு.
இது வதக்கிட்டு தானே போட போகிறேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு
ஆமாம், ஃபுல்லாக வெளியில் சுற்றிட்டு வந்தனால வெளியிலையும் சிக்கனாக சாப்பிட்டுட்டு இங்கே ஒன்றும் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சு
திடீர்னு வந்துடுதுங்க வெளியில் போகிற மாதிரி ப்ரமோஷன்.
திடீர் திடீர்னு வரும். அப்புறம் எப்படி வரும்?
ஆமாங்க, என்ன பண்ணுறது?
அஞ்சு தான் தெரியணும். சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு, இங்கிட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
சாதம். ஆமாம். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஸ்நாக்ஸுக்கு
ஸ்நாக்ஸ் யாருக்கு? உனக்கா?
ஸ்நாக்ஸுக்கு இல்லை, ஐ மீன் இது அது என்ன கூட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட்டுக்கு
தொட்டுக்கிறதுக்கா? தெரியல, அதெல்லாம் நான் வைக்கலப்பா.
இந்த சோயா பீன்ஸ் இருக்குது, அதில் பண்ணிடலாமே, அதை வச்சிடலாம்.
வெங்காயம் பெரிய வெங்காயம் இல்லைடா, அது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
ஆமாம், வெங்காயம்.
சின்ன வெங்காயம் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. கறி குழம்பு அந்த மாதிரினா சின்ன வெங்காயம் ஓகே. பட் ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய.
சரி, அப்போ முட்டை வாங்கிட்டு வரேன், ஒரு அஞ்சு முட்டை.
ம்
நம்ம ரெண்டு ஆம்லேட் போட்டு மாமாவுக்கு வெள்ளையை மட்டும் போட்டுட்டு வெட்டலை
விடு விடு,
என்ன போட்டு ரெடி பண்ணுங்க, நான் போய் முட்டை வாங்கிட்டு வரேன்.
இப்போ வேணாம், இது குழம்பு ரெடி ஆகட்டும்.
சரி,
ஏன்னா இப்போ உடனே பண்ண மாட்டோம்ல. மணியை பார்த்துக்கோ தம்பியை.
மணி கரெக்டாக ஒன்றே கால் ஆக போகுது. தம்பியை கூப்பிட போகிறேன். என்ன பண்ணுறான்னு தெரில, அழுவானான்னு தெரில. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போயிருக்காரா, அழுதாலும் அழுவார். அருள்மொழி போயிட்டு வரட்டா?
பாய்.
அவங்க ட்ரெஸ் எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு கலக்குறாங்க போட்டு. எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற இப்ப? எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற? என்னாச்சு? எதுக்கு அழுகுற சொல்லு. ஏன் சாப்பிடல? வீட்டுக்கு போமா? சரி, லோகேஷுக்கு பாய் சொல்லு. வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு வீட்டுக்கு உன் வீட்டுக்கு நோ.
அப்பா ஆட்டுது.
மீன் ஒன்றும் பண்ணாதுப்பா, மேலே ஏறப்பா.
எந்த ஆட்டுது பாத்தியா?
ஒரே அழுக. ஐயோ, ஸ்கூல்லேருந்து வந்து ஸ்கூல்லேயே அழுதேன் அன்னைக்கு.
எதுக்கு
இன்னைக்கு விட்டுட்டு வந்தோம்ல, எதுக்கு அழுத ஸ்கூல்ல? எதுக்கு அழுத சொல்லு?
விட்டு வந்துட்ட.
விட்டுட்டு வந்துட்டேன்ல, அதுக்கு நீங்கள் தண்டனை என்ன?
இங்க ரெண்டு தொட்டி
இங்கே பாருங்க, இங்கே மீன் யாரு? இவர் அண்ணர் வாங்கி வச்சிருக்காராம். இங்கே பாரு, இதுக்கு இதை கேட்டு அழுதான், இதை வாங்கிட்டு வந்த பிறகு இதை கேட்டு அழுதேன்.
இதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அழுதாத என்னடா அழுவுறான் புள்ள அப்படின்னு பயந்துட்டோம் நானும் அப்பாவும்.
எதுக்கு இப்போ வண்டி நூறு தடவை அமர்த்திட்டேன் ரோட்டில் வரும்போது.
இதே இது பிசா.
உனக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புனது தப்புடா, அடுத்த வாரம் அனுப்பியிருக்கணும்டா. அது வச்சா நம்ம என்ன தப்பா?
ஏன்
அதை
அப்பா மீன்
நாளைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு தர்ஷனுக்கு.
திருப்பி லீவு. ஆ,
அப்பா தப்பு உள்ள போடு.
எனக்கு தெரியும்,
நாங்க வளர்த்துருக்கோம் பெரிய டப்புல.
எங்களுக்கு தெரியும். நீங்கள் கிளம்புங்க, காற்று வரட்டும்.
தண்ணி சூடா இல்லையே.
கூட வேண்டாம்,
ஓகே ஓகே. தர்ஷா
ம்
வச்சுட்டே தூங்கக்கூடாது, வச்சு
ஹாப்பியாடி? இங்க பாரு, இது அது பாட்டுக்கு டேபிள்ல வச்சிருவோம், அது பாட்டுக்கு தூங்கும், சரியா?
ஆ
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடா.
அம்மா
என்ன
என்ன பண்ண போற?
மீன்ல விளையாட போறேன்.
எப்படி விளையாடுவ இதுக்குள்ள?
இதுதான் தவறான செயல்.
கடிச்சிருமே.
அம்மா அம்மா மீன் பார்க்க போறேன்.
கடிக்குமா கடிக்காத மீன்? பாரு,
மீனை பார்த்துக்கோ, உள்ள கைவிடாம தொடாம பார்த்துக்க.
இங்க பாரு.
அப்பா
இந்த இதே மாதிரிதான் மகி வந்து ட்ரம்முக்குள்ள போட்டு இவனை கூப்பிட்டு காமிச்சான். அதனாலதான் இதே மீறி மீ மாதிரி மீன் கேட்டிருக்கான்.
இது அப்ப இது போடு.
ஏய் என்ன பண்ற?
அப்பா கை கழிச்சிடும்.
ம்.
இது அழுக்கு இல்லை.
தர்ஷா, இது பேர் என்ன? இந்த மீன் பேர் என்ன?
மீன் சாங்கா இருக்கும்.
இல்லையா?
இதுல சாண்டாயே மீன்.
பொரிச்சு சாப்பிட்ருவோமா? சும்மா சொன்னேன், அங்கதான் இருக்கு.
பாக்ஸ் எங்க? மீனை தூங்க வச்சுட்டு ஒருத்தன் தூங்குறான். இவ்வளோ நேரம் மீனில் விளாண்டுட்டு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவராக தூங்கிட்டு இருக்காரு. நாங்கள் மொபைல் பார்த்துட்டு இருந்தோம். அருள் வந்து எடிட்டிங் பார்த்துட்டு இருக்காங்க மேடம். எப்படி தூங்குறான் பார்த்தீங்களா? இதுதான் என்னுடைய வந்து ஸ்கூல் டே. இப்படி தான் போகும் எனக்கு.
வந்ததும் பால் குடிச்சிடுவான்.
ஆமாம், பால் ஆற்றி கொடுத்தோடனே பாலை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டேப் பார்ப்பான்.
பால் குடிச்சிட்டு அப்படியே தூங்கிடுவான். கொஞ்சம்
எப்போதுமே கொஞ்ச நேரம் பார்த்து ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் அப்படியே தூங்கிடுவார் ஐயா.
டேப் பார்த்துட்டே தூங்கிடுவான். நான் டயர்ட்னஸ்.
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் ஸ்கூலுக்கு போயிருக்காரு. நீங்கள் அழுதுட்டு தான் ஒடியாந்தான். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா தெரியுதான்னு தெரியல. அழுதுனால அவனை தூக்கிட்டேன். ஆனால் வீடியோ எடுத்தேன். பட் நான் செல்லை கவனிக்கல. அவன் அழுது ஒடியாரதை பார்த்துட்டு. ஆனால் வீடியோ எடுத்தேன். இன்னும் வீடியோவே பார்க்கல. அதை அதை பார்த்தா தான் தெரியும். பயப்புள்ள ஒடியாந்து அழுதுட்டு வரும்போது ரொம்ப அழுதுகிட்டே வந்தான். சரி மீன் நேற்று கேட்டான். ஸோ அதனால் ஃபிஷ் ஒன்று வாங்கி கொடுப்போம்னு சொல்லி ஒன்றுக்கு வரும்போது முணங்கிட்டே வந்தான்.
அழுதுட்டே வந்தானா வரும்போதும்?
மீன் வாங்கி தாப்பா அப்படின்னா அப்புறம் போய் மீன் கடையில் போயிட்டு மீன் ஷாப்பில் போயிட்டு ஒரு ரெண்டு மீன் நாலு மீன் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அது வேணாம்னு சொல்லி அதுக்கும் அழுது வண்டியை நடு ரோட்டில் நிப்பாட்டி சாவி எடுத்து ரோட்லேயே பண்ணாத சேட்டையா பண்ண அன்னைக்கு கட் எரிச்சல் ஆயிடுச்சுன்னா இப்படி பண்ணுறான் ரோட்டில். அந்த பைக் எடுத்துகிட்டு வரலன்னு அழுதான். காலையில் எடுத்துகிட்டு போகல பைக்கு சவுண்டு இல்லை எனக்கு அந்த பைக்கு தான் வேணும்னு சொல்லி அந்த பைக்கை கேட்டு அழுதான் கொஞ்ச நேரம்.
ஆமா, புவனோடது மேக்ஸ் வந்ததா?
ஐயோ கொன்னுட்டான் அன்னைக்கு. அப்புறம் மீன் வாங்கி கொடுத்துட்டு மீன் திருப்பி இன்னொரு மீன் கேட்டான். திருப்பி பெரிய மீன் வாங்கி கொடுத்துட்டு இருந்தா அவ்வளோதான், ஐநூறுரூவா காலி. என்னடா மீன் இருக்கா?
இல்ல, அவன் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், அவன் எக்ஸாம் நல்லா பண்ணதுனால வாங்கி தரோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம் அவனுக்கு.
ஆமாம்,
நேத்தே நேத்தா முந்தா நேத்தே சொன்னோம். பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போயிட்டு வந்துட்டே சொன்னோம்.
ஊர்லேருந்து வரும்போது
போயிட்டு வந்ததுமே சொன்னோம், உனக்கு வாங்கி தரோம், நீ நல்லா எக்ஸாம் பண்ணியிருக்கனால உனக்கு வாங்கி தரோன்னோம். அதனால வாங்கி கொடுத்தாச்சு. முடிஞ்சது, அவ்வளோதான். எப்படி வச்சிருக்கான்னு தெரியல மீன்.
எத் ஆனால் கையெல்லாம் உள்ளே விடல, அவன் பாட்டு தான் வச்சுருக்கான். தூங்கட்டும் தம்பி. தூங்கி எழுந்திரிச்ச பிறகு அப்படியே வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு அப்படியே வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோம் இன்றைக்கி ஈவினிங்கு. இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. தீபாவளிக்கு எல்லோரும் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா?